ஓகே, 18/12/1981 மார்கழி மாதம் 2ஆம் தேதி பிறந்திருக்கீங்க.
மார்கழியில 3 வரும். மார்கழி.
விடிஞ்சாதானே சார் கணக்கு அது தமிழ் பஞ்சாங்க ரீதியா
ஓ, ஜாதகம் அப்படிதான் இருக்கு.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா விடிஞ்சு சூரிய உதயமானாதான் அது 3ஆம் தேதியா கணக்கு கன்வெர்ட் ஆகும்.
ஓ, வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு நினைக்கிறேன்.
ஓகேங்களா?
சரி, சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை தான். வியாழக்கிழமை நைட்டு விடிஞ்சா வெள்ளிக்கிழமை, விடிஞ்சா மார்கழி 3.
ஓகே ஓகே. ஓ,
ஆக்சுவலா 1:30 அப்படின்னக்குள்ள உங்களுக்கு சூரிய உதயம் வந்தாதான் தமிழ் கேலண்டர்ல மறுநாள் மாறும்.
ஓகே, நான் சொல்லுங்க மேம்.
ஓகேங்க சார். வியாழக்கிழமையில பிறந்திருக்கீங்க. தேய்பிரையில உத்திர நட்சத்திரம், ஜென்ம ராசி சிம்மம், லக்னம் கன்னி லக்னத்துல அஷ்டமி திதியில பிறந்திருக்கீங்க சார்.
Okay ma'am.
நடப்பு தசை குரு திசையில சனியோடைய புத்தி போய்கிட்டு இருக்கு.
Okay ma'am.
கன்னி லக்னத்துக்கு குரு 4 மற்றும் 7ஆம் அதிபதி. உங்களுடைய கேள்வி என்ன?
சரி, தொழில் இப்போ எதுவும் மாற்றலாமா?
10ஆம் அதிபதி புதன். சனி எது வரைக்கும் இருக்காங்க? ஒரே நிமிஷம். தசா புத்தி குரு திசையில சனி புத்தியில சனியோடைய அந்தரம். ஓகேங்க சார், தாராளமா மாத்தலாம். 22/2/2025க்கு மேல மாத்துங்க.
Okay ma'am, okay ma'am.
அதுக்கப்புறம் தன்னாலவே ஒரு மாறுதல் வரும். அதை சார்ந்த செய்திகளும் உங்களை வந்து சேரும்.
Okay ma'am.
பிப்ரவரி 22 இதுக்கப்புறம் நீங்க மாத்துனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பை கொடுக்கும் சார்.
Okay okay.
அப்பா வழியில யாராச்சும் மனநிலை சரியில்லாத இருந்தவங்க யாராச்சும் இருந்தாங்களா?
அம்மா தான் வயசு இருக்கிறாங்க. அவங்க எப்படி?
என்னங்க சார்?
அம்மா பத்தி சொல்லுங்க. தாயாருடைய உடல்நிலை.
இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா அப்பா வழியில மனநிலை சரியில்லாம யாராச்சும் இருந்தாங்களான்னு கேக்குறேன்.
அப்பா வழி இல்லை மேம். அப்பா வழியில யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச யாரும் இல்லை. எல்லாம் இறந்துட்டாங்க.
புரியல.
எல்லாருமே இறந்துட்டாங்க அப்பா வழியில.
அதுதான் சார், யாராச்சும் அந்த மாதிரி இருந்து இறந்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறேன்.
இல்லை, தெரியல மேம்.
தெரியல. ஓகே. தாயார் 12ஆம் அதிபதி. ஏதாச்சும் ஒரு செலவு வந்துகிட்டே இருக்குங்க சார் தாயாருக்கு. 4ஆம் அதிபதி குரு 2ல மாந்தி. ஒன்றும் பெரிய என்ன பண்றாங்க இப்போ இவங்க?
அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க ரெஸ்ட் இருக்காங்க, ஊர்ல இருக்காங்க.
ஓகே, ஒன்றும் பெரிய பாதிப்புன்னா சொல்ல முடியாது சார். பெரிய பிரச்சனைக்குள்ள எடுத்துட்டு போகாது, சரியாயிடும். உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, 2 பசங்க இருக்காங்க.
ஓகே. உங்க குடும்பம் எப்படி போயிட்டு இருக்கு?
குடும்பம் அதான் வரவு செலவு கரெக்டாக இருக்கும். அது பாட்டு போயிட்டு இருக்கு.
குடும்பத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்துக்கிட்டு போற மாதிரியான சூழல்ல இருந்தீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கும்.
பசங்களுக்கு
இந்த ஜாதகத்துல சுக்கிரன் கேது உடைய இணைவு 5ல இருக்கு பாருங்க.
Okay ma'am.
அப்ப குடும்பத்துல நீங்க விட்டு கொடுத்துக்கிட்டு போனீங்க அப்படின்னா பெரிய சந்தோஷத்தை உங்களால எடுத்துட முடியும்.
சரிங்க சரிங்க சரி. Okay ma'am, thank you ma'am.
Welcome sir.